அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் மாதவகுமரன், உதவி பொது மேலாளர், பால் உற்பத்தி, தஞ்சாவூர் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம், ஆவின் தஞ்சாவூர். இப்போ தஞ்சாவூர் ஆவின் நிறுவனம் வந்து 4 மாவட்டங்களை விரிவாக்க எல்லைகளாக கொண்டது. தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களை விரிவாக்க எல்லைகளாக கொண்டது. அதில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தினுடைய ஒரு பகுதியாகிய நாகைப்பட்டினம் மாவட்டத்தில் பால் உற்பத்தி தற்போது 6000 லிட்டர் நாளொன்றுக்கு இப்போ வந்துகிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் இது 300 லிட்டராக தான் இந்த பால் உற்பத்தி ஒருங்கிணைந்த மாவட்ட இதில் இருந்தது. இப்போ நமக்கு 6000 லிட்டரா இது பெருகி இருக்கு. இதுக்கு நம்ம அரசு பல்வேறு நடவடிக்கைகளை நம்ம மாவட்ட நிர்வாகம் மூலமா எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உதாரணத்திற்கு நம்ம ஆவின் மூலம் பல்வேறு திட்டங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆவின்ல மானிய விலையில கால்நடை தீவனம் கிலோ ஒன்றுக்கு 24 ரூபாய் அப்படின்னு மானிய விலையில நம்ம கால்நடை தீவனம் அரசு கொடுக்குது. அது மாதிரி தாது உப்பு கலவை மானிய விலையில கொடுக்குறோம். புல் கரணைகள், பசும்புல் விதைகள், மக்காச்சோள விதைகள், சோள விதைகள் இதெல்லாம் மானிய விலையில நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது இல்லாம மக்களோட பால் உற்பத்தியாளர்களின் மாடுகளுக்கு அவர்களின் வீடுகளுக்கே சென்று இலவசமா வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மனையடியிலேயே, அதாவது டோர் ஸ்டெப்லேயே வெட்டினரி சர்வீஸை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த பால் உற்பத்தியாளர்களுடைய பொருளாதார மேம்பாட்டுக்கு இந்த டெல்டா மாவட்டங்கள் விவசாயம் மற்றும் பால்வளம் இது இரண்டை தான் நம்பி இருக்கு. இதுல விவசாயத்திற்கு அடுத்ததா மாடு வளர்ப்பு முக்கிய பங்கு வகிக்குது. இந்த மாடு வளர்ப்பு பொருளாதார மேம்பாட்டுக்கு பயன்படும்னு சொல்லி மாவட்ட நிர்வாகம் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ உதாரணமா இப்போ நமது நாகப்பட்டினம் மாவட்டத்துல ஆரம்பத்துல 27 சங்கங்கள் தான் செயல்படும் சங்கங்கள் இருந்தது. இப்போ அது 47 சங்கங்களா அதிகரிச்சிருக்கு. இந்த 47 சங்கங்களுக்கும் கட்டடங்கள், ஒரு கிராமத்துல ஒரு கட்டடங்கள் கட்டி ஒரு அமைப்பா செயல்படணும்னு சொல்லி நம்ம ஊரக வளர்ச்சி முகமை மூலமா கட்டடங்கள் கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கான செயலாணை பிறப்பிக்கப்பட்டு 20 இடங்கள்ல இப்போது கட்டடங்கள் கட்டி கொண்டிருக்கிறாங்க. ரெண்டாவது, தாட்கோ, தாம்செட்கோ முதலிய நிறுவனங்கள் இருக்கு. தாட்கோங்கிறது நமது பழங்குடியினர் மற்றும் SC ST மற்றும் இதர அந்த மக்களுக்குரிய 50% மானியத்துல அவங்களுக்கு கறவை மாட்டு கடன் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மக்களுக்காக தாப்செட்கோ அப்படின்னு அவங்களுடைய பொருளாதார மேம்பாட்டு கழகம் இருக்கு. அவங்க மூலமாகவும் இவங்களுக்கு அந்த வட்டி தள்ளுபடி பண்ணி அவர்களுக்கு வந்து மானியம் கறவை மாட்டு கடன் கொடுக்குறாங்க. இப்போ மாவட்ட நிர்வாகம் மூலமா இப்போ எந்த ஒரு சங்கத்துல இருக்கிற எல்லா ப்ரொடியூசருக்கும் அவங்க தாட்கோவை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட இருந்து லோன் அப்ளிகேஷன் வாங்கி இந்த அரசு ஏதோ ஒரு திட்டத்தின் மூலம் அவங்களுக்கு மானிய விலையில கறவை மாட்டு கடன் கொடுக்கணும்னு சொல்லி அப்ளிகேஷன் வாங்குறதுல இருந்து அதை வந்து தாட்கோ மூலமா கொடுக்கறதுல இருந்து அப்ளிகேஷனை ஆன்லைன்ல அப்லோட் பண்றது, கறவை மாடு வாங்குறதும் பிற மாவட்டங்கள்ல போய் வாங்கணும்னு, அதாவது சேலம், ஈரோடு, மணப்பாறை முதலிய சந்தைகள்ல போய் வாங்குறதுக்கும் அரசு முன்னெடுப்புகள் செய்திருக்கும். அதனால கறவை மாட்டு கடன் வாங்கி அவங்க உள்ளூர்ல உள்ள மாடை வாங்க முடியாது, பிளஸ் வாங்காமலே பணத்தை ஏமாற்ற முடியாத அளவுக்கு கண்டிப்பா கறவை மாடு வாங்குறத அதை உறுதி பண்றோம். இதன் மூலம் மாவட்ட நிர்வாகம் மூலம் முயற்சி எடுக்கிறோம். மூணாவது, இங்க உள்ள பகுதி மக்கள் வந்து கால்நடை வளர்ப்பு தொடர்பா விழிப்புணர்வு கம்மியா இருக்கு. எப்படி மாடுகள் வளர்க்கணும், எந்த நேரத்துல அவங்களுக்கு இனப்பெருக்கம் செய்யணும் போன்ற விழிப்புணர்வு கம்மியா இருக்கு. அதுக்காக ஒரு ஒரு மாதமும் முதல் சனிக்கிழமை அவர்கள் இந்த பால் 47 சங்கங்களையும் வரவழைத்து துணைப்பதிவாளர் பால்வளம் அலுவலகம், ஆவின் அலுவலக அதிகாரிகள், இதர அரசு துறைகள் தாக்கோ தாம்செட்கோ அதிகாரிகளும் சேர்ந்து அவங்களுக்கு விழிப்புணர்வு முகாம் நடத்துறோம். அப்போ ஒரு ஒரு மாதமும் எப்படி கறவை மாடு வளர்க்கணும், தீவனம் எவ்வளவு கொடுக்கணும், எப்போ இனப்பெருக்கம் அந்த மாடுகளுக்கு பண்றது, என்னென்ன லாபம் எடுக்கிறதுன்ற மூலமா அவர்களுக்கு வந்து அந்த பால் தொழிலை பத்தி ஒரு அரை மணி நேரம் விழிப்புணர்வு தொடர்ச்சியா கொடுக்கப்பட்டு வருது. இது மட்டும் இல்லாம அந்த மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை எல்லா சங்கங்களும் எவ்வாறு பதிவேடுகள் பராமரிக்கிறது, கணக்குகள் ஏகப்பட்ட பதிவேடுகள் இருக்கு. அதாவது கொள்முதல் பதிவேடு, விற்பனை பதிவேடு, பட்டுவாடா பதிவேடு, இதெல்லாம் தணிக்கைக்கு உட்படுத்துறதுக்காக அவங்களுக்கு செயல்முறை பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது நம்ம மாவட்ட நிர்வாகத்தின் மூலம். இந்த பதிவேடுகளுக்காக தஞ்சை ஒன்றியத்திலிருந்து நமது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தஞ்சாவூர் ஆட்சியர் செயலாட்சியர் நம்ம ஆவினோட செயலாட்சியரை கேட்டு இலவசமா 47 சங்கங்களுக்கும் பதிவேடுகள் வழங்கப்பட்டிருக்கு. தஞ்சாவூர் ஆவின் மூலம் சுமார் 65,000 மதிப்புள்ள அனலைசர் இலவசமா 47 சங்கங்களுக்கும், ஒரு அனலைசர் 65,000, 47 சங்கங்களுக்கு இலவசமா வழங்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம அவர்களுக்கு வந்து தேவையான உபகரணங்கள், நம்ம கணினி போன்றவையெல்லாம் வழங்கி அதாவது மின்னணு வழியா அனைத்து பரிமாற்றங்களும் நடக்கிறதுக்கு செயல்முறைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ நிகழிட ஒப்புகை சீட்டுன்னு சொல்லி 47 சங்கங்களுக்கும் பால் உற்பத்தியாளர்கள் பால் கொடுக்கறப்பயே அவங்க டெஸ்ட் அடிப்படையில், அதாவது ஒரு ஒரு உற்பத்தியாளரும் பால் கொண்டு வரப்போ அவங்களோட தரம், ஃபேட், கொழுப்பு மற்றும் இதர சத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு டெஸ்ட் ரேட்டு கொடுக்கறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அனலைசர் கொடுத்து அதுவும் நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். இப்போ நிறைய லோன்கள் வாங்கி வெளி சந்தைகள், வெளி மாவட்டங்களிலிருந்து மாடுகளை கொண்டு வரோம். அவங்களுக்கு டெஸ்ட் ரேட்டு கொடுக்கறதுக்கு, உடனடி ஒப்புகை சீட்டு கொடுக்கறதுக்கு ட்ரைனிங் கொடுத்து அனலைசர் கொடுத்துருக்கோம். பதிவேடுகள் எழுதுறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். தாப்கோ தாப்செட்கோ லோன் வாங்கி கொடுக்குறோம். இது இல்லாம இவங்க அனைவருக்கும் அடிக்கடி இவர்களை வந்து சந்திப்பு நிகழ்ச்சி நடத்துறோம். இவங்களோட குறைகள் என்ன, இதற்கு தனியா மாவட்ட ஆட்சியரத்துல டோல் ஃப்ரீ நம்பர் செயல்படுது. அப்ப அந்த டோல் மூலம் இவங்க குறைகளை அங்கேயும் நேரடியா தெரிவிக்கிறதுக்கு நம்ம பல திட்டங்களை முன்னெடுக்கிறோம். இது மட்டும் இல்லாம இப்போ இந்த சங்கங்கள் லாபகரமா செயல்படணும் அப்படின்னா அவங்க வெறும் பாலை கொள்முதல் மட்டும் பண்ணா பத்தாது, பாலை விற்பனை பண்ணணும், பால் பொருட்களை விற்பனை பண்ணணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமா ஆவின் விற்பனை நிலையங்கள் ஆங்காங்கே ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆவின்ல உற்பத்தி பண்ற பால் பவுடர், நெய், நீண்ட காலம் கெடாத பொருட்கள், நெய், பால் ஐஸ்கிரீம்ஸ் மற்றும் பால் உபப்பொருட்கள், பால் பாக்கெட்டுகள்லாம் விற்பனை பண்ணி அப்பதான் அவங்க சங்கம் லாபகரமா இருக்கும்னு சொல்லி ஆங்காங்கே சங்கங்களும் நம்ம விற்பனை நிலையங்களா செயல்படுறதுக்கு முன்னெடுப்புகள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதன் மூலம் இப்ப 300 லிட்டர் இருந்த இந்த பிரதாபராமபுரம் பால் கொள்முதல் நிலையத்திலிருந்து இப்போ 47 சங்கங்களா செயல்பட்டு இப்போ 6000 லிட்டரை நம்ம தாண்டி நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம். இந்த பிஆர்புரம் மொத்த பால் குளிர்விப்பான் மையம்ங்கிறது 5000 லிட்டர் திறனுடைய இந்த பல்க் மில்க் கூலர் இங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதன் மூலம் இப்ப 4 பால்வழி தடங்கள் மூலமா இங்க பாலை கொள்முதல் பண்ணி பல்வேறு சங்கங்கள் உற்பத்தி செய்த பாலை நம்ம ஆவின் பால் வண்டி எடுத்து அந்த சங்கங்கள்ல இருந்து இங்க கொண்டு வந்து இங்க குளிரூட்டம் செய்து இங்கிருந்து நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற மத்திய பண்ணைக்கு டேங்கர் மூலம் அனுப்பப்படும். முதல்ல 5000 லிட்டர் தான் இருந்தது. இப்போ அடிஷ்னலா 2000 லிட்டர் சேர்த்து இப்போ 7000 லிட்டர் ஃபெசிலிட்டி இந்த பிஆர்புரத்துல இருக்கு. இதனால பால் வந்து சீக்கிரமா குளிரூட்டம் செய்து அதனுடைய நிலைப்பு சீக்கிரம் கெடாம அதை சில் பண்ணி நம்ம அனுப்புறதுக்கான ஃபெசிலிட்டி இருக்கு. தமிழ்நாடு முழுக்க இந்த ஆவினை முன்னெடுக்கிறதுக்கு பல்வேறு திட்டங்கள் செயல்படுறதுல நம்ம ஒரு முன்னோட்டமா நாகப்பட்டினம் மாவட்டத்துல இவ்வாறு ஏற்படுத்தி இருக்கிறோம். நன்றி.